ஆடி மாதம் என்றாலே அச்சம் தரும் மாதமாக இருந்தாலும் அம்பிகையின் அருட்கடாட்சம் முழுமையாக இருக்கக்கூடிய மாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். துணிச்சலோடு எதையும் எதிர்கொள்ளும், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என பேசக்கூடிய என்னுடைய மேசராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இந்த மாத கிரக அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்க்கலாம். வாக்குஸ்தானத்தில் செவ்வாய், குரு, நான்காம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ஐந்தாம் இடத்தில் 16ஆம் தேதி சுக்கிரன், ஆறாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் சந்திரன், 11ஆம் இடத்தில் சனி, 12ஆம் இடத்தில் ராகு அமையப்பெற்ற இந்த கிரக அமைப்புகள் கடந்த மாதத்தை விட பல அற்புதமான நல்ல பலன்களை தரும் என்று நம்பலாம். தொட்டது துலங்கும். வணிகம், வர்த்தகம், online business, commission agency, real estate, அந்நிய நாட்டு தொடர்பு, மாற்று மத நண்பர்கள் உதவி என பன்முகத்துறையில் வளர்ச்சி காணக்கூடிய காலமாக அமைந்துள்ளது. எப்பொழுதும் எச்சரிக்கையாக செயல்படுவது மிக நல்லது. பணிபுரியும் இடத்தில் இருந்த நெருக்கடிகள் குறைந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறக்கூடிய மாதம். இடமாற்றம் ஏற்படும். அரசு சம்பந்தமான நிலுவையில் இருந்த காரியங்களெல்லாம் சாதகமாக நடக்கும். குடும்பத்தில் இதுவரை இருந்த குழப்பங்கள் தீர்ந்து சுபகாரியங்கள், திருமணம், சீமந்தை, குழந்தை மகப்பேறு என சொந்த பந்தங்களோடு ஆனந்தமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி பெறுவீர்கள். அரசியல், ஆன்மீக, கலைத்துறையினர் உங்கள் திறமைக்கு ஏற்ப முன்னேற்றம் காண்பீர்கள். தாயார் வழியில் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றம் காண்பீர்கள். வரவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகள் அவ்வளவாக இல்லை. இருந்தாலும் வரக்கூடிய வரவுகளை சேமிப்புகளாக மாற்றுவது மிக நல்லது. மருத்துவ ரீதியான செலவுகள் மன ரீதியான உளைச்சல்கள், பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் என்றைக்கும் துணை இருக்கும் முருகப்பெருமான் உங்களை காத்தருள்வார். வாழ்க வளமுடன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல கிரகநிலையிலும் தசாபத்திகளும் நடக்கும் பொழுது பொது பலன்களும் பக்கபலமாக இருக்கும். மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மதுரை ஜோதிட கலாநிதி KN Marudhanayagam.